இன்னைக்கு நம்ம மூன்றாம் பிறை ஒரு பேப்பரில் இப்படி எழுதி பணம் வைக்கும் இடத்தில் வைத்தால் சந்திர பகவான் பெட்டி பெட்டியாக பணம் நகையை அள்ளி அள்ளி கொடுப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ ஒருத்தவங்க கிட்ட பணம் நகை இதெல்லாம் வந்து கணக்கில் அடங்காமல் நிறைய சேர்ந்துக்கிட்டே இருக்குது, வந்துக்கிட்டே இருக்குது. அவங்க ஆடம்பரமாக வாழ்கிறாங்க, சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ஜாதகத்தில் சந்திரன் வந்து கரெக்டான இடத்துல இருக்கிறாரு, சந்திர திசை இருக்குது அப்படின்றது தான் அர்த்தம். அப்படி சந்திரன் வந்து நமக்கு நம்ம ஜாதகத்தில் கரெக்டான இடத்துல இல்லைன்னா நிச்சயம் நம்ம எல்லாருக்கும் அந்த வறுமை, பணத்திற்காக அலைவது இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நடக்கும். இப்போ எப்படி நம்ம வந்து சந்திர பகவானை நமக்கு வந்து நல்லது செய்ய வைக்க முடியும், அந்த பொன்னையும் பொருளையும் அள்ளி கொடுக்க வைக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் பிறை தொடர்ந்து அந்த மூன்றாம் பிறை அன்னைக்கு நீங்கள் சந்திரனை தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கும் அந்த பொன்னையும் பொருளையும் அள்ளி கொடுப்பார் சந்திர பகவான். அப்பேற்பட்ட ஒரு பரிகாரம் தான் இந்த மாதிரி எழுதி நீங்கள் வச்சாலே போதும். அது என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ்.